கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் யோசியா ராஜாவை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு யூதாவின் பதிமூன்றாவது ராஜாவாய் இருந்த எசேக்கியா ராஜாவை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளை, திரும்ப நினைவுபடுத்தும்படியாக விரும்புகிறேன். சாலமோனுடைய நாட்களுக்கு பிற்பாடு தேசம் ரெண்டா பிரிகிறது. வடக்கு இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிகிறது. தெற்கே மொத்தம் இருபது ராஜாக்கள் ஆட்சி செய்தாங்க. அதுல பதிமூன்றாவது ராஜாவாய் இருந்த எசேக்கியா ராஜாவை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, யூதேயா மேல அசிரிய தேசத்தார் படையெடுத்து வருவதற்கு காரணமாய் இருந்ததும் எசேக்கியா தான். பாபிலோன் தேசத்தார் யூதேயா மேல படையெடுத்து வருவதற்கு ஒரு காரணமாய் இருந்ததும் இந்த எசேக்கியா ராஜா தான். இதை குறித்து பார்ப்பதற்கு முன்பதாக இந்த எசேக்கியா ராஜா செய்த சில நன்மைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது அவர்கள் பாவத்தின் நிமித்தமாக கர்த்தர் அவர்களுக்குள்ள கொல்லிவாய் சர்பத்தை வாதையை அனுப்பினார். இதனால கொல்லிவாய் சர்ப்பங்கள் கடிக்கப்பட்டவங்க அது கடித்த உடனே உடம்புல விஷம் ஏறி அனல் கொண்டு அல்லது அதிகமான தாகம் உண்டாகி கடிக்கப்பட்ட இடம் வீங்கினவனா மரணங்கள் அவங்களுக்கு சம்பவித்தது. மோசேவை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்க முறையிட்ட போது மோசே கர்த்தரிடத்துல கேட்டபோது ஆண்டவர் சொல்லுகிறார், வெண்கலத்தினால ஒரு சர்ப்பத்தை செய்து அதை கம்பத்து மேல உயர்த்தி வை. கொல்லிவாய் சர்ப்பம் கடிக்கிறவர்கள் யார் அதை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் பிழைப்பார்கள் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, அந்த வெண்கல சர்ப்பம் எதுக்கு அடையாளமா இருக்குன்னா கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்குது. அதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்லும்படியா விரும்புகிறேன். வெண்கல சர்ப்பத்துல விஷம் இல்லை, அதே போல கிறிஸ்துவனிடத்துல பாவம் இல்லாதவராய் காணப்பட்டார். எப்படி வெண்கல சர்ப்பம் அதாவது கம்பத்துல உயர்த்தப்பட்டதோ, நாம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவும் கூட சிலுவையில் என்ன பண்ணா உயர்த்தப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக பிரச்சனை, போராட்டம், அதாவது பாடு, வியாதி காணப்படும் போது மனுஷனையோ பணத்தையோ கையின் இருப்புகளை நோக்கி பார்க்காம கர்த்தரை நோக்கி பார்க்கும் போது என் தேவனாகி கர்த்தர் நம்மளை விடுதலை தருகிறவராக இருக்கிறார். சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, இந்த வெண்கல சர்பத்தை பின் நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்க வழிபட ஆரம்பித்தாங்க. அதுக்கு தூபம் காட்டுகிற காரியத்தையும் செய்ய ஆரம்பித்தாங்க. பதிமூன்றாவது ராஜாவா வந்த எசேக்கியா ராஜா இந்த வெண்கல சர்ப்பங்கள் எல்லாம் என்ன பண்ணனா உடைத்தவராக காணப்பட்டார். திரும்ப சொல்லுகிறேன், அந்நிய தேவர்களுடைய மேடைகளை தகர்த்தாரு. வெண்கல சர்ப்பத்தை வழிபட்ட வெண்கல சர்ப்பத்தை என்ன பண்ணா உடைத்து போட்டாரு. அது மாத்திரம் இல்லைங்க, எதிரியாய் இருந்த அதாவது யூதேயா மேல படையெடுத்து வருகிற சனகெரிப் அசிரியா ராஜாவே, அதாவது ச எசேக்கியா ராஜாவை குறித்து ஒரு சாட்சி கொடுக்கிறார். இவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த ராஜா என்று எதிரியே சாட்சி கொடுக்கிற அளவுக்கு சாட்சியாக காணப்பட்டார். எப்படி என்று சொன்னா, எசேக்கியா ராஜா சொல்லுவாரு, கர்த்தரை நம்புங்க, அசிரியாவின் கைக்கு கர்த்தர் நம்மளை விடுவிப்பார் என்று சொல்லி, கர்த்தரை நம்ப பண்ணுவான் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுவான் என்று சொல்லி என்ன பண்ணா இந்த அசிரியா ராஜா சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, எதிரிக்கே தெரிகிறது எசேக்கியா ராஜா கர்த்தரை நம்புகிறவர் என்று. தெய்வ பிள்ளைகளே, நாம் கர்த்தரை நம்புகிறது மற்றவர்களுக்கு தெரியணுங்க. எதிரி அதை கண்டு நம்மனா பயப்படுகிற அளவுக்கு எல்லாவற்றிற்கும் நம்ம யாரிடத்துல அதாவது முழங்கால் படியிட்டு அதாவது காணப்படணும்னா கர்த்தரிடத்துல இருப்பதை எதிரி காண வேண்டுங்க. இரண்டாவது தேவ பிள்ளைகளே, சாலமோன் நீதிமொழி மொழிகளை பெயர்த்து எழுதுவதற்கு, தொகுத்து எழுதுவதற்கு காரணமா யாரு காணப்பட்டார்னா எசேக்கியா ராஜா காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது ஆகிய இந்த ஐந்து அதிகாரங்களும் சாலமோன் எழுதினார். ஆனா இஸ்ரே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது புரியல. காரணம், அவர் அதை எங்கெல்லாம் போகிறாரோ, எந்த தேசத்திற்கெல்லாம் போகிறாரோ அந்த தேசங்களெல்லாம் மாமனார் வீடாகவே மாற்றினார். ஆகவே அதிகமான வெளிநாட்டு பிரயாணம் சாலமோன் ராஜாவுக்குள்ள இருந்ததுனால நீதிமொழிகளை வெளிநாட்டு பாணியில எழுதினாரு. இது யூத ஜனங்களுக்கு புரியல. அதாவது தெரிய வராத பட்சத்துல இருக்கும்போது தான் சாலமோனுக்கு பிற்பாடு எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிற்பாடு வந்ததானே எசேக்கியா ராஜா இதற்கென்று வேதப்பாரகர் குழு ஒரு குழு அமைத்து அவருக்கு பணத்தை செலவு பண்ணி நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது ஆகிய இந்த ஐந்து அதிகாரங்கள் என்ன பண்ணா யூதர்களுக்கு புரிகிறது போல, அதாவது மொழிபெயர்ப்பை யாரு செய்தார்னா எசேக்கியா ராஜா செய்தார். ஆகவேதான் இருபத்தி ஐந்து ஐந்தாம் அதிகாரம் நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, எசேக்கியாவின் மனுஷர்கள் பெயர்த்து எழுதின சாலமோனின் நீதிமொழிகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சாலமோன் எழுதின நீதிமொழியை மொழிபெயர்ப்பு இந்த ஐந்து அதிகாரத்தை யார் செய்கிறார்னா எசேக்கியா ராஜா செய்தார். இதெல்லாம் எசேக்கியா ராஜாவுடைய செய்யப்பட்ட நன்மைகளாகவே நம்ம காண அவர் ஆட்சி காலத்துல செய்யப்பட்ட நன்மைகளாகவே காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, கீகோன் நீரூற்றிலிருந்து எருசலேமுக்கு தண்ணீர் பாதையை உருவாக்குவதற்கு எசேக்கியா ராஜாவே காரணமாக இருந்தார். எருசலேமின் தண்ணீர் தேவையை சந்தித்தவர் எசேக்கியா ராஜா என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த கீகோன் நதியினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னா, சங்கீதம் முதலாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் க தன் கனியை தந்து இலவுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வாசிக்கிறோமே. அது எந்த நதியை சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த கீகோன் நதியை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நதி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகவும் விருப்பமான நதியாய் காணப்பட்டது. காரணம், அந்த நதி ஓரங்களில் இருக்கிற மரங்களிலே இல உதிர்வு இருக்காது. பிற்பாடு எல்லா காலத்திலும் என்ன பண்ணா கனி தரும் மரங்களாகவே என்ன பண்ணா காணப்படும். இதுக்கு இந்த கீகோன் நதியினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, கோடை காலத்துல குளிர்ந்த தண்ணீராய் ஓடும். இது போல குளிர்ச்சியான நாட்களிலே வெதுவெதுப்பான தண்ணீர் அந்த கீகோன் நதியில என்ன பண்ண போகும். ஆகவே அந்த கீகோன் ஓடையின் ஓரங்களில் இருக்கிற நதி ஓரங்களில் இருக்கிற மரங்களிலே காணப்படுகிற ஆசீர்வாதம் என்னன்னா இல உதிர்வு இருக்காது. எல்லா காலத்துல என்ன பண்ண கனித்தர மரங்களாகவே என்ன பண்ண காணப்படும். ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த கீகோன் நீரூற்று, அதாவது எரு எருசலேமுக்கு பாதை உண்டாக்கி தண்ணீர் தேவையை சந்தித்தவராக யாரு காணப்பட்டார்னா இந்த எசேக்கியா ராஜா என்ன பண்ண காணப்பட்டார். இப்படியெல்லாம் நல்லா ஆட்சி செய்து கொண்டிருந்த இவர் எப்படி அசிரியா ராஜா வருவதற்கு காரணமா இருந்ததுக்கும், அதாவது பாபிலோன் ராஜா காரணமா இருந்ததுக்கு காரணம் என்னவென்று சொன்னா, படையெடுத்து வருவதற்கு யூதேயா மேல படையெடுத்து வருவதற்கு காரணம் என்னவென்று சொன்னா, முதலாவது காரியம் தேவ பிள்ளைகளே, அசிரியா ராஜா மேல இருக்கிற வடக்கே இருக்கிற பத்து கோத்திரத்தை கைப்பற்றினார். எசேக்கியா ராஜா பயந்து நம்ம மேல படையெடுத்து அசிரியா வந்துடுவார் என்று சொல்லி தான் தேவாலயத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை, சாலமோன் நாட்களை சேர்த்து வைத்த வெள்ளியும் பொன்னும் பொக்கிஷங்களை எடுத்து அசிரிய ராஜாவுக்கு கொடுத்த உடனே வாங்கி கொண்டு போன அவரு ருசி கண்ட பூனை எப்படி திரும்பி வருமோ அதே போல தேவ பிள்ளைகளே, அசிரியா மன்னன் அவனா இஸ்ரவேல் மேல யூதேயா மேல என்னவனா படையெடுத்து வருகிறார். ஆகவேதான் எசேக்கியா ராஜாவை பார்த்து சொல்றாரு, இங்க பார், உன்னை சுற்றிலும் இருக்கிற நாற்பத்தாறு பட்டணங்களை கைப்பற்றின எருசலேமை கொடுத்துரு, இல்லை என்று சொன்னால் நாளைக்கு நான் உன்னிடத்துல வருவேன் என்று அவன் மிரட்டும் போதுதான் கர்த்தர் நாளைக்கு வர என்கின்ற அசிரியாவுடைய படையில இன்று இரவே ஆண்டவன் அவனா ஒரு சங்கார தூதனன் அவனை அனுப்பினார். தேவ பிள்ளைகளே, பாளையம் இறங்கியிருந்த இடத்துல அவங்க போட்டிருந்த அதாவது குடிசைகள், அதாவது டென்ட்டுகள் எல்லாம் பற்றி எரியும்படியாக கர்த்தர் செய்தார். அவங்க கையில் இருக்கிற அம்புகளும் வில்லுகளும் உடையும்படியாக கர்த்தர் செய்தார். யுத்த வீரர்கள்லாம் செத்து மடிந்தாங்க. தேவ பிள்ளைகளை பயந்து என்ன பண்ணா அசிரியா மன்னன் ஓடுகிறார், திரும்பி வரவில்லை. காரணம் என்னன்னா, தன் கோயில்களிலே, தன் குலதெய்வ கோயில்களில் அசிரியாவில் போய் பணிந்து கொள்ளும்போது சொந்த பிள்ளைகளை நம்மனா அவரை வெட்டி கொலை செய்தாங்க. அது மாத்திரம் இல்லை தேவ பிள்ளைகளை, பாபிலோன் தேசத்தார் படையெடுத்து வருவதற்கும் எசேக்கியா தான் ஒரு காரணமாக காணப்பட்டார். காரணம் தேவ பிள்ளைகளை, எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு காணப்படும் போது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல அவர் வியாதிப்பட்டு காணப்படும் போது பாபிலோன் ராஜா நேபுகாத் நேச்சார் ஆட்களை அனுப்பி எசேக்கியா ராஜா விசாரிக்கும்படி அனுப்புகிறார். விசாரிக்க வந்த அவங்கள பார்த்து எசேக்கியா ராஜா, பாபிலோன் ராஜா நம்ம நேசிக்கும்படி நேசிக்கிறாரே, அவரு நம்ம விசாரிக்கும்படி ஆட்களை அனுப்பியிருக்கிறாரு என்று சொல்லி சாலமுடைய நாட்கள்ல சேர்த்து வைத்த வெள்ளியும் பொண்ணும், சாலமுடைய நடைமேடைகள், சாலமோன் கட்டின மண்டபங்கள், இதெல்லாம் யாரு காண்பிக்கிறதுனா பொக்கிஷ சாலைகள்லாம் திறந்து அவர்களுக்கு எசேக்கியா ராஜா நமன செய்தார். ஆகவேதான் பாபிலோன் ராஜா படையெடுத்து யூதாயை முற்றுகை போட்டு எருசலேம் தேவாலயத்தை அழித்து அதில் இருக்கிற வெள்ளியும் பொண்ணும் அதாவது கொள்ளடித்து போவதற்கு காரணம் ஒரு காரணமா, எல்லாம் காரணம் இல்லை, எசேக்கியா ராஜாவும் இதுக்கு ஒரு காரணமா நம்மனா காணப்பட்டார். தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், அசிரியா வருவதற்கும் காரணம் எசேக்கியா தான். பாபிலோன் தேசத்தார் படையெடுத்து வருவதற்கு காரணமும் எசேக்கியாவே நம்ம பண்ணனா காணப்பட்டார். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருந்த நாட்களில் கர்த்தரை நோக்கி அழுதார். தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக கர்த்தர் பேசுறார், உன் வீட்டின் காரியங்களை ஒழுங்குபடுத்து, கர்த்தர் இன்றைக்கு உன் ஜீவனை எடுக்க போகிறார் என்று சொன்ன உடனே எசேக்கியா ராஜா சுவர் புறமாக திரும்பி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணாரு. காரணம் ரெண்டு இருக்கிறது தேவ பிள்ளைகளே. நீங்க ஒன்று ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபதாம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம்னா, உமது பார்வைக்கு நலமானது செய்தேன் என்று விண்ணப்பம் பண்ணுகிறார். அந்த நலமான காரியம் என்னவென்று சொன்னா, சாலமோன் எழுதின இருபத்தைந்தாம் அதிகாரம், இருபத்தாறாம் அதிகாரம், இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய அதிகாரங்கள் என்ன பண்ணா இவர் மொழிபெயர்ப்பு செய்தவராக காணப்பட்டார். ஆகவேதான் இவர் சொல்றாரு, உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல ஏ ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், யூத கோத்திரத்திலிருந்து தான் ராஜா புறப்ப வர வேண்டும் என்று வாக்கு பண்ணுகிறார். இப்போ எசேக்கியா ராஜாவுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாமல் அவர் மரித்து போவார்னா யூத குலம் ராஜாவா வருவதற்கு காரணம் வராதபடி போயிட போகுது என்பதற்காகவே எசேக்கியா ராஜா கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். ஆண்டவர் என்ன பண்ணா இவருக்கு சுகத்தை கொடுத்து, அதாவது யூத கோத்திரம் தானே ஆண்டவரே ராஜாவா வர வேண்டும் என்று நீங்க வாக்கு பண்ணிருக்கிறீங்க, அது என் வாழ்க்கையில நடக்காம போயிடுமே என்று சொல்லிதான் எசேக்கியா ராஜா அழுகிறார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு ஏசாயா மூலியமா திரும்ப சொல்லுகிறார், எசேக்கியா ராஜாவே, கர்த்தர் உன் கண்ணீரை கண்டார், உன் விண்ணப்பத்தை கேட்டார், ஆகவே பதினஞ்சு வருஷம் ஜீவனை கூட்டி கொடுத்தேன் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, இருபது வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கொடுக்காதபடி ஏன் பதினஞ்சு வருஷம் கொடுத்தாருன்னு சொன்னா, ஒரு பனிரெண்டு வயது பிள்ளை, அதுக்கு ஒரு யூதனுடைய பனிரெண்டு வயது பிள்ளை அவங்க யாரை சார்ந்துக்கிற மனநிலை வந்துடும்னா கர்த்தரை சார்ந்து போகிற மனநிலை வந்துடும். அதுக்கு குறிப்பு அடியேன் சொல்லும்படியாக விரும்புகிறேன். பிறந்த குழந்தை மொத வயதுலேருந்து ஆறு வயது வரைக்கும் தாயார் அரவணைத்து வளர்க்கணும். தாயார் பால் கொடுக்கும் போதும் நடக்கும் போதும் ஆகாரம் ஊட்டும் போதும் அந்த பிள்ளைக்கு நியாயப்பிரமாணத்தை போதிக்க வேண்டும் என்று சொல்லி உபாகமம் ஆறாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆறு வயதுலேருந்து பனிரெண்டு வயது வரைக்கும் அந்த பிள்ளையை தகப்பன் பொறுப்பெடுத்து கர்த்தருக்குள்ள என்ன பண்ண வழி நடத்தணும். பனிரெண்டு வயதான பிற்பாடு அந்த பிள்ளை யாரை சார்ந்துங்கன்னா கர்த்தரை சார்ந்து போயிடுங்க தேவ பிள்ளைகளே. ஆகவேதான் பதினஞ்சு வயதுல க பதினஞ்சு வருஷம் எசேக்கியா ராஜாவுக்கு என்ன பண்ணா ஆண்டவர் என்ன பண்ணா ஜீவனை கூட்டி கொடுக்கிறாரு. ஜீவனை கூட்டி கொடுத்த மூன்றாவது வருஷத்துல, அதாவது எசேக்கியா ராஜாவுக்கு ஆண் பிள்ளை பிறக்குது. பதினஞ்சு வருஷம் நிறைவு செய்யும் போது எசேக்கியா ராஜா மரித்து போகிறார். மனசே, அதாவது எசேக்கியா ராஜாவுடைய பையன் மனசே பனிரெண்டு வயதுல என்ன பண்ணா ராஜாவாக வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். நம்ம அதாவது சின்ன சின்ன தவறுகள் செய்கிறது நிமித்தமாக தேவ ஆசீர்வாதத்துக்கு நாமளே என்ன பண்ணா தடையாய் காணப்படுகிறோம். ஆராய்ந்து எது நலமானதோ அதை சிந்தித்து செயல்படுவோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாய் காணப்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிரைஸ் the Lord. அல்லேலூயா. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.